ஆன் பண்ணிட்டியா?
முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது எண் மற்றும் எழுத்து அறிவு என்கின்ற அந்த இரு அறிவுகளை பெற்றவர்களே உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இன்றைக்கு எங்களுடைய மாணவ செல்வங்கள்லாம் உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுகின்ற அளவிற்கான பணியை செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், வருகை தந்து இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்குனர், நம்முடைய டயட் பிரின்சிபல் மற்றும் இங்கே பல்வேறு கருத்துக்களை எடுத்து உரைத்திருக்கின்ற ஒவ்வொரு பகுதியும் சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள், பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்றிருக்கின்ற நம்முடைய சிஓ மேடம் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பாக இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆய்வுக் கூட்டம் என்பது ஏதோ நீங்கள் முதலிடம், நீங்கள் இரண்டாவது இடம், நீங்கள் பின்தங்கி இருக்கிறீர்கள் என்று சொல்வதற்கான ஆய்வுக் கூட்டம் அல்ல. இது யாரையும் கை நீட்டி குறை கூறுவதற்கான ஒரு ஆய்வுக் கூட்டம் அல்ல. முதல் அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. 38 மாவட்டங்கள் இருக்குது என்று சொன்னா ஏதாச்சும் ஒரு மாவட்டம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வர முடியும், இன்னொரு மாவட்டம் செகண்ட் பிளேஸ் வர முடியும், இன்னொரு மாவட்டம் 35வது இடத்துல வரும், இன்னொரு மாவட்டம் 36வதுல. எல்லாருமே ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர்கள், நான் ரொம்ப பெருமையாக நான் பார்க்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் அந்த அக்செப்டன்ஸ் உங்க எல்லாத்துக்குமே இருக்கு. ஆமா சார், மூணாவது வகுப்புல என் பையனுக்கு இதுல கொஞ்சம் குறைபாடு இருக்கின்றது, ஐந்தாம் வகுப்புல இந்த பையனுக்கு இந்த குறைபாடு இருக்கின்றது, எட்டாம் வகுப்புல நாங்க கொஞ்சம் இன்னும் சரி செய்து கொள்கிறோம் என்று சொன்னீங்க பாத்தீங்களா? அந்த அக்செப்டன்ஸ் இருந்தாலே போதும், நம்மளுடைய டயட் பிரின்சிபல் சொல்லிக்கின்ற ஆக்ஷன் பிளான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்க உள்ள போயிடுவீங்க நீங்க. ஸோ இன்றைக்கு நம்ம ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்துல செயல்படும். ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு யூனியன், ஒவ்வொரு பிளாக்ஸும் ஒவ்வொரு விதத்துல செயல்படும். ஒவ்வொரு பிளாக்ல இருக்கின்ற பல்வேறு பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும். ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படுவார்கள். ஒரு மாணவன் பல்வேறு சப்ஜெக்ட் இருக்குன்னு சொன்னா இங்கிலீஷ் நல்லா செயல்படுவாரு, சயின்ஸ் அவருக்கு வராது, தமிழ் நல்லா அவரால் எழுத முடியும், வாசிக்க முடியும், கணக்கு பாடம் வராது என்று ஒரு ஸ்டூடெண்டே பார்த்தீங்கன்னா 5 சப்ஜெக்ட்ல வேறுபடுவார். ஸோ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல தொகுதிகளுக்கு நேரடியாக சென்றிருக்கிறோம், பல்வேறு விதமான ஆசிரியர்களோடு உரையாடி இருக்கின்றோம், ஸ்டூடெண்ட்ஸை நாங்களே அசஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் என்ன இருக்கிறது, ஒரு தலைமை ஆசிரியருக்கு என்ன இருக்கின்றது அல்லது வகுப்பு ஆசிரியருக்கு என்ன இருக்கின்றது என்பதை நன்கு அறிந்தவர்கள் தான். அதனால உங்களோடு பல கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குறிப்பாக பேசின மாதிரி நம்முடைய டயட் பிரின்சிபல் ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா பிள்ளைங்க கிட்ட? நம்மளோட இலக்கை மட்டும் நான் நடத்திட்டு நான் என்னோட பாடத்துல என் சப்ஜெக்ட் நான் முடிச்சிட்டேன், என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம இருக்கிறோமா? இல்ல அந்த பையனுக்கு அந்த புரிதல் தன்மை இருக்கின்றதா அப்படிங்கிறத நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். கற்றலும் கற்பித்தலும் மகிழ்ச்சியாக அமைந்திட வேண்டும். அப்பதான் நாம எதிர்பார்க்கக்கூடிய அந்த ரிசல்ட் வரும் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இங்க ஒரு தலைமை ஆசிரியர் சொல்ற மாதிரி இந்த வாசிப்பு இயக்கம்ங்கிறது மூலமாக நாங்க ஸ்கூல்ல இருக்கின்ற லைப்ரரிஸ் அந்த டைமை பயன்படுத்திட்டு அந்த பசங்களை நாங்க வந்து படிக்க சொல்கிறோம், இன்னும் மேம்படுத்துறதுக்கு அது ஈஸியாக இருக்குன்னு சொன்னாங்க. நல்ல விஷயம் தான். அந்த மாதிரி வாசிப்பு இயக்கம் நடத்தும் போது அந்த பசங்கிட்ட சொல்லுங்க, இன்னைக்கு போய் நீ லைப்ரரியில படிச்சுன்னா ஒரு 5 வார்த்தைகள், புது வார்த்தைகளை நீ நம்முடைய உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ எடுத்து சொல்லு, போர்டில் எழுதி போட்டு இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம் என்று நீ சொல்லு என்று அந்த ஒரு குழந்தைய ஒரு சின்ன லெவலுக்கு ஒரு டீச்சரா மாத்தி காட்டுங்க நீங்க. ஸோ அந்த இன்ட்ராக்ஷன் இந்த குழந்தைங்கள்ட்ட குழந்தைகள் பேசும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பார்க்கும்போது அஸ் அ டீச்சரா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்கும், நம்ம பிள்ளை இப்பயே பாடம் நடத்துது பாருங்க அப்படின்னா. ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்னுங்கும் போது இன்னைக்கு நம்முடைய டயட் பிரின்சிபல் சொன்ன மாதிரி என்னதான் நாங்கள் ஆக்ஷன் பிளான் கொடுத்து எல்லாதான் கொடுத்தாலும் ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்னு வரும்பொழுது வகுப்பறையில் இருக்கின்ற பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு மாணவ செல்வங்கள் எப்படிப்பட்டவர் என்பது உங்களுக்கு தான் தெரியும். ஆக அதை நீங்க எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். இங்கே பேசிய ஒரு சில டீச்சர்ஸ்லாம் சொல்லும் பொழுது ஆல்மோஸ்ட் அரசாங்கம் எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து காலம்பரை நம்ம காலை உணவு திட்டத்தின் மூலமா பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து உணவு தருவதிலிருந்து, எண்ணம் எழுத்தும் திட்டத்தின் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு எலிமெண்ட்ரி லெவல்ல இருந்து அந்த பிள்ளைங்களை வந்து நம்ம மேம்படுத்தி கொண்டு வர்றதுல இருந்து, இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் 1 to 3 இருந்தது 1 to 5 எண்ணம் எழுத்து திட்டமா கொண்டு வந்தோம். இதெல்லாம் இல்லாட்ட ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருந்த பாடம் நடத்துறது அப்படிங்கும் பொழுது தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு டீச்சர் அதை ரொம்ப ஈஸியா எளிமையான முறையில பிள்ளைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி தரத நம்ம இன்னைக்கு யூடியூப்ல அப்லோட் பண்றாங்க. மணற்கேணி ஆப்ல நம்ம அப்ளை பண்றோம் நம்ம. ஸோ அப்படி எல்லா விதத்திலும் 6, 7, 8 மட்டும் ஒரு கேப் இருக்கா, சரி அதுக்கு திறன் ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம். இதுக்கு முன்பு வரைக்கும் ஸ்லோ லேர்னர் 6 to 9 standard வரைக்கும் ஸ்லோ லேர்னர்ஸை தனியாக உட்கார வச்சு பாடம் நடத்தி திருப்பி ரெகுலர் கிளாஸஸ் சேர்க்கிற அந்த பணி நடந்தது. அடுத்து 10, 11, 12 அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹைடெக் லேப்ஸ் எல்லா இடத்துலையும் high school, higher secondary schools மட்டும் இல்லாமல் மிடில் ஸ்கூல் லெவலில் நம்ம வந்து ஹைடெக் லேப்ஸை கொண்டு வர வேண்டும். நீங்க அந்த பணியும் நடந்துட்டு இருக்குது, அங்கங்கே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி அடாப்ட் பண்றதுக்கு ஸ்மார்ட் போர்டும் பாத்தீங்கன்னா 22,931 ஸ்கூல்ஸ், எலிமெண்டரி ஸ்கூல்ஸ் கொண்டு வந்து. ஸோ நீங்க எதையுமே பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க புதிதாக 8வது வகுப்பு வந்து அப்படியே பிரமிப்பாக பார்க்க போறது இல்லை. அந்த குழந்தைய 1ஆம் வகுப்புலேயே நம்ம தயார்படுத்தி தான் கொண்டு போயிட்டே இருக்கோம். ஸோ உலகத்துல ஏதாச்சும் ஒரு டெக்னாலஜி, ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டு மாணவர் ஒரே வாரத்துல அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி நம்ம கொண்டு போயிட்டுங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை தான். ஆனா இவ்வளவும் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நாம் எதிர்பார்க்கக்கூடிய என்னன்னா லேர்னிங் அவுட்கம் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம். இவ்வளவு நாள் இன்ஸ்ட்ரக்டிவ் அப்ஜெக்டிவ்ஸ், இப்போ டைரக்ட் பிரின்சிபலுக்கு அந்த லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் நம்ம பேசிட்டு இருந்தோம்.
என்ன நீங்க இப்ப எந்த பொருளை நீங்க சொல்ல போகிறீர்கள் அதை பத்தி மட்டுமே தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அதுல நீங்க வந்து ஸ்பெசிபிக் அப்ஜெக்டிவ்ஸை பத்தி பேசணும், இல்ல ஜென்ரலா இருக்கிற அப்ஜெக்டிவ்ஸ் பத்தி ரெண்டாக பிரித்து கொண்டு இருந்த காலம் இதெல்லாம் மாறிடுச்சு. இப்ப உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். நீங்க நம்ம எங்க நிக்கிறோம் என்று சொன்னா லேர்னிங் அவுட்கம் வந்து நிக்கணும். நான் சொல்லிட்டேன், சொல்லித்தர சொன்னா சொல்லி கொடுத்துட்டேன், நான் என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது இல்லாமல் இந்த கற்றல் அடைவு அந்த பிள்ளைகளுக்கு அது புரிஞ்சு இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தி நீங்க பேச வந்துட்டோம். இங்க பேசியப்ப கண்ணப்பன் சார் சொல்ற மாதிரி சில மாவட்டங்கள் 10th 11th 12th நல்ல ரிசல்ட் கொடுத்துருவாங்க. ஆனா ஸ்லாஷ்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பின்தங்கி அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கின்றது. நீங்க பேசுங்க பாத்தீங்கன்னா இது எங்களுக்கு கைண்ட் ஆஃப் ஐ ஓப்பனர் மாதிரி இருக்கு இந்த ரிவ்யூ மீட்டிங் அப்படின்னு. ஏன்னா பிள்ளைகளை பொறுத்த ஏன் பிள்ளைங்க நல்லா தான் சார் படிப்பாரு, நல்ல மார்க் சார், எப்படி சார் ஸ்லாஷ் ரிப்போர்ட் எப்படி அந்த பையனுக்கு இவ்வளவு கம்மியா வந்திருக்கு, நமக்கு ஒரு ஆச்சரியம் வந்து பாத்தீங்களா. அது எங்க நிக்குது, அந்த லேர்னிங் அவுட்கம்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து அது புரிதல் இல்லாம போயிடுச்சு. வெறும்னா வந்து பாடம் நடத்துறாங்க, அது முழுமையாக உள்வாங்கி கொண்டு அப்படியே போய் அந்த குழந்தை எழுதிட்டு வந்துச்சு. அதை கொஞ்சம் மாற்றி கேட்டுட்டா 1 + 1 = 2ன்னு என் பையன் சொல்றான் சார். அந்த பையன்கிட்ட கொடுத்து உனக்கு நான் 1 ரூபா நான் தரேன்னா நீ கடையில போய் ஒரு பொருளை நீ வாங்குற, 50 காசுக்கு ஒரு பொருளை வாங்கும்போது என்னன்னு கேட்கும்பொழுது அவனால் அந்த லைஃப் லெசன் லைஃப் மேக்ஸ்ல வந்து அவனால் அவனை பொருத்தி கொள்ள முடியவில்லை. ஆனா இது சொல்லித்தர வேண்டியது யாரோட கடமை என்று சொன்னா நம்மளோட கடமை. உங்களுக்கு 1008 வேலை இருக்கும் இல்லை என்று சொல்லுவோம். உங்களுடைய நடைமுறை சிக்கல் என்பதை உள்ளபடி நாங்கள் உணர்ந்தவர்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பாடம் சொல்லி தரும் பொழுதே அதை ஒரு விளையாட்டாகவோ அது அந்த பாடத்தை வந்து ஒரு கதையாகவோ சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு எப்படி புரிய வைக்கலாம் என்பதை வந்து முடிவு செய்ய வேண்டியது நீங்க தான். ஏன்னா உங்களோட பணி என்பது சாதாரண பணி இல்லை. 1ஆம் வகுப்புல வந்து ஒரு வெத்து பேப்பராக சேருகின்ற மாதிரி தான் பிள்ளைங்க. ஆனா 12th முடிச்சுட்டு போகும்போது எல்லாருமே திறந்து படிக்கக்கூடிய புத்தகமாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு யாருக்குன்னு உங்களுக்கு தான். அதை நீங்க செய்து கொண்டிருக்கிறீர்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா ஒரு மாநிலத்திற்கோ ஒரு மாவட்டத்திற்கோ வெறும் யூனியனுக்கோ மட்டுமல்ல, ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இண்டிவிஜுவலா ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம், இது எப்படி ஒரு கேஸ் ஸ்டடியா நம்ம எடுத்துக்க போறோம். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு நம்ம எந்த இடத்துல பின்தங்கி இருக்கின்றோம், என்ன அப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது, அந்த கேள்வி சார்ந்து நாம வந்து எப்படி அந்த குழந்தைங்களுக்கு அடுத்தபடியாக டைரக்ட் கொஸ்டின்ஸாக எப்படி எப்படிலாம் நம்ம மாத்தி கேட்கலாம். இப்ப இங்கேயே நீங்க சில ஹெச்எம் சொன்ன மாதிரி தான் அந்த குழந்தைங்களே எப்படி கேள்வி கேட்கலாங்கிறத வந்து அந்த குழந்தைங்களே சிந்திக்கிற அளவிற்கு நாம எப்படி அந்த குழந்தைகளை தயார்படுத்தலாம். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மென்மையானவர்கள். ஸ்கூலுக்கு வந்தாலே கிளாஸ் வந்து உட்காந்துல ஒரு பய உணர்வு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த குழந்தைங்க நல்லா ஃப்ரீயா விடுங்க, நீங்க என்ன வேணா பேசட்டும், என்ன வேணா கேட்கட்டும். அதுல இருந்து நாம சில நேரத்துல நாம கூட சில விஷயங்களை நம்ம கத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த பிள்ளைங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் அது உணர்த்த வேண்டும். ஓஎம்ஆரை பத்தி சொன்னீங்க. இப்போ ஓஎம்ஆர் ஆல்மோஸ்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் நடந்ததுல கூட ஆல்மோஸ்ட் அங்கே யார் விஜிலண்டா இருந்தாங்களோ அவங்க தான் வந்து அதை ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் எனியோ ஓஎம்ஆரை பத்தி எடுத்து சொல்லணும்னு தவறு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த குழந்தைங்க போகும்போது ஒரு போட்டித் தேர்வு என்று போகும்போது அந்த குழந்தைங்க பயந்துடக்கூடாதுங்கிற அளவுக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே நம்ம அதை வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம் நாங்கள். அதே மாதிரி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டெக்னாலஜி வைஸ் வந்து நம்ம நிறைய அப்கிரேட் பண்ணிட்டோம். இப்போ ஏன் இப்போ நடந்து முடிஞ்ச கூட்டத்தொடர் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு 2676 ஸ்கூல்ஸ்ல இருக்கிற திறன் வகுப்பறை அப்கிரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். ஒரு 56 கோடி ரூபாய் இன்னைக்கு தனியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏற்கனவே இருக்கின்ற ஹைடெக் லேப்ஸ் ஒரு 850 ஹைடெக் லேப்ஸ் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி எது எதெல்லாம் அவுடேட்டடாக இருக்குதோ அதை நம்ம எப்படி நம்ம அப்கிரேட் பண்ணலாம் அந்த பணியை இன்னைக்கு நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ 160 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2000 ஸ்கூல்ஸை புதிதாக ஹைடெக் லேப்ஸ் உருவாக்கும். ஸோ நீங்க எல்லா விதத்திலும் டெக்னாலஜி விதத்திலையும் சரி, கம்ப்யூட்டர் பேஸ்டு ஒரு அசஸ்மெண்ட்லேயும் சரி, இந்த ஸ்கூல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு என்னால் ஹெட் குவார்டர்ஸ் உட்காந்து என்னால் பார்க்க முடியும். ஆனா அந்த அடுத்த அந்த பெர்ஃபார்மன்ஸ் வரும்பொழுது நாம என்ன செய்ய போறோம் அஸ் டீச்சர்ஸ்? என்ன டெக்னாலஜி வந்தாலும் ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு டீச்சர் 40 பிள்ளைங்களை முன்பு நடத்துகிறதுக்கு ஈக்குவலாக வேறு எதுவுமே அடிச்சுக்க முடியாது என்பதை நம்ம அன்பு உணர்ந்தவர்களாக இருக்கணும். அந்த உணர்வை புரிந்து கொள்ளக்கூடியது ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் இருக்க முடியும். ஸோ அதை நம்முடைய டீச்சர்ஸ் சரியாக பண்றாங்களா என்பதை நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் அப்பப்போ நீங்க போய் நீங்க செக் பண்ணுங்க, நீங்க போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க. நீங்க ப்ரமிசஸ் சொல்லுக்கு போயிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துடும். ஏறத்தாழ 360 டிகிரிலையும் உங்களுடைய பார்வை அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி கேப்டன் ஆஃப் the ஷிப்பே நீங்க தான். எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து டேரக்டரை கேட்குறோம், டேரக்டர் கேட்டால் சிஓ கேட்குறாங்க, சிஓ வந்து டிஓட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த ஸ்கூல் என்று வந்துருச்சு, அதோட பெர்ஃபார்மன்ஸ் முழுக்க முழுக்க அது உங்களை சார்ந்ததாக அது இருந்திட வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் சொல்கின்றோம். அதில் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற இங்கே இருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்து ஏதாச்சும் ஒரு செய்தி வருகிறது என்று சொன்னால் உடனடியாக அது சார்ந்து என்ன முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது சார்ந்து நம்முடைய பிஓ மூலமாக, DO மூலமாக, சிஓ மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. ஏதோ பத்திரிகையில செய்தி போட்டுட்டாங்க, அது உண்மைத்தன்மை இருக்கலாம், உண்மைத்தன்மை இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அது என்ன என்பதை உடனடியாக சொல்ல வேண்டிய மிகப்பெரிய கடமை யாருக்குன்னு சொன்னா தலைமை ஆசிரியர் உங்களுக்கு தான் இருக்கிறது. நீங்க சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அதுக்கான ஆக்ஷன்ஸ் நம்ம எடுக்கணும். ஸோ அதையும் நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் செய்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கணும். பேரண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் சில இடத்துல இல்லை அப்படிங்கிறது மாதிரி கூட நான் சில இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். சரி, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டங்கள், பல்வேறு திட்டங்களும் நம்முடைய கல்வித்துறை சார்ந்து நம்ம கொண்டு சென்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது நீங்க தான் அந்த பேரண்ட்ஸை நீங்க வந்து எடுத்து சொல்ல வேண்டும். ஆக இன்னைக்கு நிறைய செல்லம் கொடுக்குற பிள்ளைங்களும் இருக்க தான் செய்கிறார்கள். சில நேரத்துல பேரண்ட்ஸே வந்து விருப்பப்படாமல் இருக்கின்ற சூழ்நிலை நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வரும்போதெல்லாம் இருக்கின்றது. பட் அதெல்லாம் கடந்து ஒரு டீச்சர்ஸ், ஹெச்எம்ஸாக இருந்தாலும் சரி, வகுப்பாசிரியர்கள் நேரடியாக சிரமம் பார்க்காம அந்த வீட்டுக்கே போய் எல்லாம் நீங்க பேசிட்டு வந்து பிள்ளைகளை கொண்டு வந்து திருப்பி சேர்க்கிற அந்த பணியெல்லாம் நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஸோ அதையும் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். இப்பொழுது கூட நம்முடைய முகாம், நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நவம்பர் மாதம் வரைக்கும் ஒரு 10,000 முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற விதத்தில் நடத்திட்டு இருக்காங்க. அந்த முகாம் எங்கெல்லாம் நடைபெறுகிறது, அதுக்கு இப்ப அருகில் இருக்கின்ற ஒரு நம்முடைய பள்ளிக்கூடம் இருக்குதுன்னு சொன்னா அங்க இருக்கின்ற தலைமை ஆசிரியர் அந்த முகாம்ல போய் உட்காருங்க. நானும் அந்த கலெக்டர்ஸ்ட்டு நம்ம சொல்ல சொல்றோம். அரசாங்கம் சார்ந்து நம்ம என்னென்ன திட்டங்கள்லாம் பள்ளிக்கூடத்தை சார்ந்து நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோங்கிறது வருகின்ற பொதுமக்கள் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்காக வரும்பொழுது இதையும் அவர்கள் பார்த்து தெரிந்து கொள்வதற்கு அந்த அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற என்னுடைய ஒரு சிறிய ஆலோசனை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். நான் அதே மாதிரி இந்த எக்ஸாம் பற்றி சொன்னீங்க, புதுவிதமாக இருக்கின்ற ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கின்றது. இது சார்ந்த மேட்டைகளை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த மார்க் எக்ஸாம் நாங்கள் நடத்துறதை காட்டில நீங்களே கூட நடத்திக்கலாம் நீங்கள். சரி, இப்போ நாங்கள் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அது சார்ந்து நீங்களே உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஸோ அஸ் எ டீச்சர்ஸாக நீங்கள் வந்து பாடம் நடத்தும் பொழுது ஒவ்வொரு விதத்திலையும் நம்முடைய பிள்ளைகள், ஏன்னா இப்போ நீங்கள் வந்து 10th நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறீங்க, 11th கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, 12thலையும் இன்னும் கொஞ்சம் குறைந்திருக்கின்றது. ஸோ அதையெல்லாம் அடுத்த ஆண்டு நாங்கள் இதே போன்று ஸ்லாஷ் ரிப்போர்ட் சார்ந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடக்கும்போது எல்லா இடத்துலையுமே ஸ்லாஷ்லையும் முன்னேறியவர்களாக இருக்க வேண்டும், 11th 12thலையும் முன்னேறிய மாவட்டமாக இந்த செங்கல்பட்டு மாவட்டம் இருந்திட வேண்டும் என்கிற என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக என்னோட டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் 234 தொகுதிகளும் நேரடியாக நான் போயிருக்கிறேன். நான் அதில் பொள்ளாச்சி அருகில் இருக்கின்ற ஒரு ஸ்கூல்ல இருக்கின்ற ஒரு சாந்தாமணி அப்படின்னு ஒரு டீச்சர், ரெண்டு கண்களுமே பார்வையே இல்லாத ஒரு டீச்சர். ஆனால் ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சப்ஜெக்ட் கூட ரொம்ப ஈஸியாக அந்த டீச்சர்ஸ் பாடம் நடத்தி அதை வீடியோ எடுத்து அவங்களே வந்து யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. என் பிள்ளைகளுக்கு மட்டும் படித்தா போதாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க. பார்த்தீங்களா, நம்முடைய தமிழ்நாட்டு டீச்சர்ஸ்க்கு ஈக்குவலாக வேறு எந்த டீச்சர்ஸும் நீங்கள் சொல்லிடவே முடியாது நீங்கள். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு முன்னெடுப்பை இன்னைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி நீங்களும் இன்னோவேட்டிவா நம்ம என்ன பண்ணலாம், அவுட் ஆஃப் the பாக்ஸா திங்க் பண்ணலாமே நம்ம அப்படிங்கிற மாதிரியாக இது பாருங்க. நீங்க நம்முடைய டயட் பிரின்சிபலுடைய அந்த ஆலோசனைகள் அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு நாலேஜ் ஷேரிங்கிறது அது எப்படி இருக்க வேண்டும், ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து அதை எப்படி கொண்டு போக போறோமோ, அதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ண போறோம், அதை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தொடர்ந்து எப்படி நம்ம அதை மானிட்டர் பண்ண போறோம், ரொம்ப சிம்பிள் டேர்ம்ஸ் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. ஆனால் அதை வந்து நீங்க தான் அதை அப்ளை பண்ண போறீங்க நீங்க ஸ்கூல்ல. ஸோ அப்ளை பண்ணும் பொழுது நீங்க பாடம் நடத்தும் போது கூட, உதாரணத்துக்கு நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நான் ஸ்கூல் முடிகிற டயத்தை நான் உள்ளே போகிற இன்ஸ்பெக்ஷன், குழந்தைங்களாம் வெளியில வந்துட்டாங்க. ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு என்னப்பா இன்னைக்கு பாடம் நடத்துனாங்கன்னா, எங்களுக்கு கணக்கு பாடம் நடத்துனாங்க என்று சொன்னாங்க. கணக்கு பாடத்தில் உங்களுக்கு என்னப்பா சொல்லி கொடுத்தாங்கன்னு தான் நான் கேட்டேன். நான் ஒரு 2 ரூபா எடுத்துட்டு நீ வந்து ஒரு கடைக்கு நீ போறேன்னு, 2 ரூபால நீ 1 ரூபாய்க்கு நீ பொருளை வாங்கிடுற, மிச்சம் உனக்கு கடைக்காரர் வந்து 2 ரூபா கொடுக்குறாரு, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன், மிச்சம் இருக்கிற எக்ஸ்ட்ரா 1 ரூபா கொடுத்துட்டீங்கன்னு 1 ரூபா கொடுத்துட்டு மிச்சத்தை நான் வாங்கிட்டு வர்றேன் என்று சொல்லும் பொழுது, அந்த கணக்கு டீச்சர் கணக்கு பாடம் மட்டும் நடத்த அந்த பிள்ளைக்கு நான் அறத்தையும் சொல்லி தருகிறார்கள் என்று சொல்லும் பொழுது, எனக்கு அந்த குழந்தைங்களோட இந்த பிஞ்சு மனசுல நீங்க சொல்லுகின்ற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அப்படி போய் பதியும். அது உள்ளபடி எனக்கு அவ்வளவு பெருமையாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி நம்மளோட டீச்சர்ஸ் நிறைய திங்க் பண்ணுங்க. பாடம் நடத்தும் பொழுது நம்முடைய சோஷியல் காஸ் சார்ந்து நம்ம என்ன நம்ம சொல்ல போகிறோம், என்ன மாதிரியான அவேர்னஸ் இந்த பிள்ளைகளுக்கு நம்ம சொல்ல போகிறோம் என்பதை மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனராக இருக்க வேண்டும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்காக சென்று இது போன்ற ஆய்வுக் கூட்டத்தை நாங்கள் நடத்தும் பொழுது சில டீச்சர்ஸ் சொல்கின்ற கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கியிருக்கின்றோம். இப்போ திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வரோம்னா அதுக்கான இன்புட்டே பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் கிட்டே தான் நாங்கள் வாங்குறோம் நாங்கள். ஸோ இப்போ நம்மளுடைய டயட் பிரின்சிபல் சொன்னா நான் சொல்றேன் நீ செய் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுக்கு தகுந்தாப்புல அது எப்படி should be kind of tailor மேடாக நீங்க எப்படி நீங்க உங்க ஸ்கூலுக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம், அதை என் ஸ்கூலுக்கு இது வரைக்கும் போதும் சார், இது எனக்கு தேவைப்பட, இதை நாங்கள் ஏற்கனவே இப்படி பண்ணிட்டு இருக்கோம் தான் ஓகே, சந்தோஷம் தான். ஸோ அடுத்த முறை வரும் பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்விலையும் சரி ஸ்லாஸ் ரிப்போர்ட்லையும் சரி ஒரு முன்னேறிய மாவட்டம் என்கிற நல்ல பெயரை நீங்கள் வழங்க வேண்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பிளாக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ சித்தாமூர், லத்தூர் அண்ட் அச்சரப்பாக்கம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஆவரேஜாக நம்ம திருக்கழுக்குன்றம், காட்டான்குளத்தும் இருக்கின்றது. அடுத்தது நல்லா பெர்ஃபார்ம் பண்ற இடத்துக்கு அவர்கள் சென்றிட வேண்டும். மதுராந்தகம், திருப்போரூர், சென்ட் தாமஸ் மவுண்ட் இன்னும் கொஞ்சம் நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த 3 பிளாக் நீங்க கை கொடுத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிப்பாக ஒரு முன்னேறிய இடத்துக்கு கண்டிப்பாக போகும். ஸோ நீங்களும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ற பிளாக்ஸ் இருக்கிற டீச்சர்ஸ் எப்படி உங்களுக்கு நண்பர்களாகத்தான் இருப்பாங்க, அவங்க என்ன செய்யறாங்க கேட்கணும் தவறே கிடையாது நம்ம. ஸோ அவங்கள்ட்டையும் தெரிந்து கொண்டு அதை நாம் எப்படி அப்ளை பண்ணலாம்ங்கிற அளவிற்கும் நீங்களும் ஒவ்வொருத்தரும் இந்த ஆய்வு கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு அந்த பணியில் நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து 2 நாட்கள் சென்னையில் நடந்த வெறும் சிஓஸ் டிஓஸ் மீட்டிங்ல மட்டும் பொதுவாக நடந்த விஷயங்கள் என்ன, மொத்தம் எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்கு, இன்னும் எத்தனை ஸ்கூல்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்பட்டு இருக்குது, எங்கெல்லாம் வந்து இப்போ ஒர்க் இன் ப்ராக்ரஸ் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது, என்ரோல்மெண்ட் எவ்வளோ போயிருக்கிறது, ஒரே ஒரு பையனை மட்டும் தான் சார் இந்த முறை எங்களால் சேர்க்க முடிந்தது என்பது எத்தனை பள்ளிக்கூடங்கள், 5 வயசை கடந்திருக்கின்ற பிள்ளைகளே அந்த பகுதியில் இல்லை சார், அதனால எங்களால் ஸ்கூல்ல இந்த தடவை சேர்க்கவே முடியலங்கிற பள்ளிக்கூடங்கள் எத்தனை இருந்தது, ட்ராப் அவுட்டுக்காக ட்ராப் அவுட் எதனால நடைபெறுகிறது, அதுக்கான காரணங்கள் நான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் 10th 11th 12th ரிசல்ட்டை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள் இது இல்லாமல் நம்முடைய சிஓஸ் டிஓஸ் அவங்களுக்கு என்னென்ன தேவை, இதெல்லாம் இந்த மாதிரியான வசதிகள்லாம் நீங்கள் செய்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இன்னும் எங்களால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் என்று சில அவங்களுடைய கருத்துக்களையும் எடுத்து ஸோ இந்த 2 நாட்கள் நடந்தது என்று சொன்னால் நான் பாட்டு பேசாமல் நான் சென்னையில உட்காந்துட்டு இருந்துட்டு நான் அந்த வெறும் மானிட்டரிங் ஆஃபீஸர் மூலமா நான் கருத்தை நான் கேட்டிருந்திருக்கலாம். முடிச்ச கையோட 2வது நாட்களே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமும் இது 11வது மாவட்டமாக இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை உங்களை தேடி நான் இருக்கிற இடத்துக்கே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அந்த அக்கறை என்பது உங்களுக்கும் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இன்னும் உங்களை ஊக்கப்படுத்த வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது குறை சொல்வதற்கான கூட்டம் அல்ல. உங்களை ஊக்கப்படுத்தி உங்களை உற்சாகப்படுத்துவதன் மூலமா அடுத்த முறை ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்தது என்று சொன்னால் அதற்கு இந்த ஆய்வு கூட்டம் ஒரு காரணமாக அமைந்தது என்று சொன்னால் அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை நம்முடைய துறைக்கு இருந்துவிட போவதில்லை. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்க நீங்க ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு அடுத்த முறை வரும்பொழுது கண்டிப்பாக இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் சார்ந்து ஆய்வு கூட்டம் நடத்தும் பொழுது அறிவுரை சொல்வதற்காக அல்ல, உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறதுக்காக வருவதாக அது அமைந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.